ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் அலகுப்பயிற்சி ஒன்றில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ பெருக்கல் ஏ கார்ட்டீசியன் பெருக்கல் பலனில் ஒன்பது உறுப்புகளில் உறுப்புகள் கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் கமா ஒன்றையும் இருக்கிறது எனில் ஏயில் உள்ள உறுப்புகளை காண்க மற்றும் ஏ பெருக்கல் ஏயின் மீதமுள்ள உறுப்புகளை காண்கன்னு கேட்குறாங்க. பாருங்கள், ஒன்பது உறுப்புகள்னு சொல்கிறாங்க. அப்போ கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ இதில் ரெண்டு பூஜ்ஜியம் இருக்காங்க, ஒரு பூஜ்ஜியம் எடுத்துக்கலாம். கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று நம்ம ஏ எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், ஏ is equal to கழித்தல் ஒன்று கமா பூஜ்ஜியம் கமா ஒன்று, இன்னொரு ரெண்டு ஏ பெருக்கிறதுனால ரெண்டு ஏ எடுத்துக்கோங்க. ஏ கண்டுபிடிச்சிட்டோம்ல, ஏ வந்து இதுதான். அதுக்கப்புறம் ஒம்பது உறுப்புகள்னால் மூணு மூணு இருந்துச்சுன்னா ஒம்பது உறுப்பு வரும். அப்போ கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் இது வரும். அதுக்கப்புறம் நம்ம ஏ ஏ ரெண்டுமே பெருக்கிடலாமா? அப்போது ஏ பெருக்கல் ஏ is equal to இது பெருக்குனா கழித்தல் ஒன்றால் இது ஃபஸ்ட்டு இது எல்லாமே பெருங்க, அதுக்கப்புறம் பூஜ்ஜியத்தால் இது பெருக்குன்னா ஒன்றால் இது மொத்தமே. அப்போது கழித்தல் ஒன்று கமா கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று கமா பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று கமா ஒன்று, அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் கமா கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கமா ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று கமா கழித்தல் ஒன்று ஒன்று கமா பூஜ்ஜியம் ஒன்று கமா ஒன்று. பாருங்கள், ஒன்பது உறுப்புகள் வந்துச்சுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒம்பது உறுப்புகள். அதில் ரெண்டு உறுப்பு அதில் கொடுத்துருக்காங்க, இல்லாதது தான் மீதமுள்ள உறுப்புகள் கேட்குறாங்க. அப்போது மீதமுள்ள உறுப்புகள் பாருங்கள், பூஜ் கழித்தல் ஒன்று கமா பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று கமா பூஜ்ஜியம் இது இருக்குது. அடுத்தது பூஜ்ஜியம் கமா ஒன்று இது இருக்குது. இது ரெண்டும் விட்டுட்டு மீதி இருக்கிறது எழுதிடுங்க. கழித்தல் ஒன்று கமா கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று கமா ஒன்று பூஜ்ஜியம் கமா கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம் ஒன்று கமா கழித்தல் ஒன்று ஒன்று கமா பூஜ்ஜியம் ஒன்று கமா ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.